இப்போ பார்த்தோன்னா பாட்டி என்ன சொன்னாங்கன்னா, ஊர்லேருந்து வந்தாங்க. வீட்டுக்கு வந்தோடனே என்ன இந்த ரோஹிணியை காணா விஜயா காணா அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. அதுக்கடுத்து எல்லாம் வாயை திறந்து சொல்கிறக்கே இது பண்ணாங்க. ஏய் சொல்கிறியா என்னடா அப்படின்ட்டு அண்ணாமலையை ஆட்டுறாங்க. இங்கே மனோஜை ஆட்டுறாங்க. மனோஜ் வந்து எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. அதுக்கடுத்து பார்த்தோன்னா உடனே இங்கே ரோஹிணி வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மனோஜ் வந்து என்ன செய்றாங்கன்னா, ரோஹிணி கால் பண்ணி இந்த மாதிரி நீ வீட்டுக்கு வரணுமே, அதெல்லாம் வர முடியாமே, இல்லை இல்லை பாட்டி வந்திருக்காங்க கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து விஜயா கால் பண்ணி அண்ணாமலை சொல்கிறாரு, நீ வீட்டுக்கு வரணும் அப்படின்மே, அதெல்லாம் வர முடியாதுன்னுமே, இல்லை அம்மா வந்திருக்காங்க அப்படின்மே, அந்த ரோஹிணி மட்டும் வீட்டுக்கு வரட்டும் அவளுக்கு இருக்குது அப்படின்னு செம்மையாக டென்ஷனில் பேசுகிறாங்க. இதை வந்து பாட்டி கேட்டுகிட்டே இருக்காங்க. அதுக்கடுத்து வீட்டுக்கு வந்தோடனே என்ன செய்றாங்கன்னா, ரோஹிணிகிட்ட மொத பாட்டி சொல்கிறாங்க, அந்த சூடத்தட்டை எடுத்துகிட்டு வா, சூடத்தை பொறுத்து சத்தியம் பண்ணு, இன்னும் வந்து எந்த உண்மையும் தான் பேசுவேன், எதுவும் பொய் இல்லை, நம்ம உங்கள்கிட்ட எதுவுமே மறைக்கலை ஏன் அப்படின்னு சொல்லு அப்படின்றாங்க. திகச்சு போய் நிற்கிறாங்க. சத்தியம் பண்ணுறக்கே அப்போ ஏதோ ஒன்று இருக்குது, ஏதோ இருக்குது அப்படின்னு முத்து பயங்கரமாக நக்கலாக பேசுகிறாங்க. டேய் நீ மொதல் பேசாமல் இருடா அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க.